ஏக்கா நேரம் ஆயிட்டோ, விளக்கு பூஜை ஆரம்பிச்சிருப்பாங்களோ?
தெரியல டி, ஆறு மணிக்கு மேல ஆரம்பிப்பாங்கன்னு தலைவர் சொன்னாரு. ஆரம்பிச்சிட்டாங்களா என்னன்னு தெரியலையே.
ஆட்கள்லாம் வராம எப்படி ஆரம்பிப்பாங்க? நம்ம போன பிறகு அங்க ஆரம்பிப்பாங்க.
ஏக்கா விளக்கு பூஜைக்கு தானே போறீங்க? நானும் வாரேன். வா வா, நேரம் ஆயிட்டா என்னன்னு தெரியல, அவசரமா போய்கிட்டு இருக்கோம், நீங்க வா. என்ன அவசரம்? ஏழு மணிக்கு மேலதான் பூஜையை ஆரம்பிக்க போறாங்களாம்.
ஏழு மணிக்கு மேல ஆரம்பிக்க போறாங்களா? உனக்கு யார் சொன்னா?
இருட்டுற நேரத்துக்கு விளக்கேத்தி பூஜையை ஆரம்பிக்கணும்னு ஆரஞ்சு மண்டையன் சொன்னா. அதான் இன்னும் இருட்டல இல்ல, இருட்டும் போது தான் விளக்கேத்துவாங்க. அதுவும் கரெக்டு தான். இருந்தாலும் தலைவர் நேத்து என்கிட்ட ஆறு மணிக்கு மேலன்னு சொன்னாரு. ஆறு மணியை தாண்டிட்டுல.
சரி, எதுன்னா என்ன, வாங்க டக்குன்னு போவோம். எல்லாரும் வந்துட்டாங்களா என்னன்னு தெரியலையே. நெட்டச்சி நேரா கோயிலுக்கு வந்துருதேன்னா வந்துட்டாளா இல்லையான்னு தெரியல.
இளிச்சக்காவும் நந்தினியும் வாரேன்னு இருந்தாங்க, அவங்களும் வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. யார் யார் வந்திருக்கா யார் வரலன்னு தெரியல, போய் பார்த்தாதான் தெரியும்.
வீட்டில் ராத்திரிக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு வந்துட்டீங்களா டி? ஏன்னா நேரம் ஆயிட்டுனா பிள்ளைகளும் சாப்பாடு தவிச்சுக்கிட்டு வருவாளுகள்ல.
ஆமா அத்தை பாட்டி, மத்தியானம் சாப்பாடு செய்யும் போதே சேர்த்து செஞ்சு வச்சுட்டேன். ராத்திரிக்கு பிரச்சனை இல்லை, இருக்கிறத சாப்பிட்டுக்கிடுவாளுங்க. கோயில்ல விளக்கு பூஜை முடிஞ்ச பிறகு பிரசாதம் ஒன்றும் தரமாட்டாங்களோ? தந்தாங்கன்னா ராத்திரி சாப்பாடு மிச்சம்னு பார்த்தேன்.
தெரியலையேட்டி, தருவாங்களா தரமாட்டாங்களான்னு ஒன்றும் தெரியல. தந்தா வாங்கிக்கிட வேண்டியதான்.
நான் ராத்திரிக்கு ஒன்றும் செஞ்சு வைக்கல. எங்க மாமியார் வாரேன் இருக்காங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களும் கிளம்பி வந்துருவாங்க. அடுத்து ராத்திரி போனோன்னு வீட்டுல சாப்பிட திண்டாடணும்ல. கோயில்லயே சக்கரை பொங்கல் இல்லைன்னா புளியோதரை அது இதுன்னு ஏதாவது கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோயே, கூட ரெண்டு தட்டுல வாங்கிட்டு போயிருவேன். போயிட்டேன்னா வீட்டுல வச்சு எல்லாரும் சாப்பிட்டுக்கிடலாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். இல்லைன்னா இங்க இருந்து நடந்து போய் அவசர அவசரமா அங்க போய் சோத்தை வேற பொங்கிட்டு கிடக்கணும். ஆனா ராதா, நீ கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கேன்னு சோறு பொங்க உனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, வீட்டுல இருந்த சோறு பொங்கிருவேன். இப்படி வெளியே வந்துட்டு உடனே வீட்டுக்கு போயிட்டு அவசர அவசரமா சோறு பொங்கினாலும் எரிச்சலா இருக்கும். எங்கடா உட்காருவோன்னு இருக்குமா, அந்த நேரத்துல பார்த்து சாப்பாடு செய்ய வேண்டியிருக்கும், அதான் எரிச்சலா வரும். மத்தபடி ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா, நல்லா அழகா செஞ்சிருவேன். சரி விறுவிறு நடங்க. நல்ல வேலைடி, பூஜை ஆரம்பிக்கிறதுக்குள்ள வந்தோம், பயந்துகிட்டே வந்தேன்.
பூஜை ஆரம்பிச்சிட்டுன்னா என்னக்கா, வந்து கலந்துக்கிட வேண்டியதானே?
ஆரம்பிச்சதுல இருந்து கடைசி வரைக்கும் பூஜையில இருக்கணும், அப்பந்தான் முழு பலனும் கிடைக்கும். எனக்கு அப்பந்தான் திருப்தியா இருக்கும்.
இளிச்சக்கா, இந்த வருஷம் நந்தினியும் கூட்டு வந்துட்டீங்க போல. போன வருஷம் கேட்டதுக்கு அவ வெக்கப்படுவா வரமாட்டான்னிக்கே. இந்த வருஷம் பரவாயில்லையே, கூட்டத்தோட கூட்டமா வந்து உட்கார வச்சிருக்கீங்க. போன வருஷம் அவ யார் கூடயும் சேர மாட்டேன்ட்டா, அதனால கூட்டு வரல. இந்த வருஷம் தான் உங்க கூட நல்லா சேர்ந்துக்கிட்டால, அதனால வாரியான்னு கேட்டேன், வாரமான்ட்டு வந்துட்டா.
இளிச்சக்கா, பூஜை முடிஞ்சோன்னு எதுவும் பிரசாதம் தருவாங்களா? எதுவும் சொன்னாங்களா? நீங்க முதல்ல வந்துட்டீங்கல்ல?
இல்லையேட்டி, எனக்கு ஒன்றும் தெரியலையே, அப்படி ஒன்றும் தர்ற மாதிரி சொல்லல.
ஏதாவது பிரசாதம் கொடுத்துட்டா வீட்டுல போய் சாப்பாடு செய்ய வேண்டாமேன்னு பார்த்தேன், ஒன்னும் தேராது போல. எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லப்பா, எங்க வீட்டு கடையில இருந்து நான் எதையாவது எடுத்து சாப்பிட்டுக்கிடுவேன்.
ஏட்டி கோயிலுக்கு வந்தமா சாமி கும்பிட்டமான்னு இருங்கட்டி, எந்நேரமும் சோத்தை பத்தி தான் பேசுவீங்களா? அப்படி இல்லக்கா, ஒரு வேலை மிச்சமாவுமேன்னு பார்த்தேன். பார்த்தா அப்படி தெரியலையே, சோத்து கலையிற மாதிரில தெரியுது. ஏக்கா உண்மையிலுமே அதான்க்கா உண்மை. நம்ம வந்து கோயில்ல போய் எதுவுமே இல்லாத மாதிரி சோத்துக்கு வரிசையில நின்று வாங்கி சாப்பிடணுமாக்கா. அப்படி சாப்பிட்டாதான் நம்ம பழைய கர்மாலாம் தீருமா. என்னடி சொல்லுதே, எனக்கு ஒன்றும் புரியலையே. நம்மளை பார்த்து மத்தவங்களாம் பரிதாபப்படணுமா? ஐயோ இவ என்ன சோத்துக்கு இப்படி அலையுதா, ஐயோ பாவமே வீட்டுல சோறு இல்ல போல, அப்படிலாம் நம்மளை பார்த்து பரிதாபப்பட்டு எல்லாரும் நினைக்கணுமா? அப்பந்தான் நம்ம கர்மா கழியுமா.
இது வேறயா? அப்ப எந்த கோயிலனாலும் போய் வரிசையில் நின்ற வேண்டியதான்.
ஆமா, அதனாலதான் ஓடி ஓடி சோறு சோறுன்னு அலையுதே. ஏம்மா இந்த விஷயம் இவ்வளவு நாள் தெரியாம போயிட்டே. நம்ம சில நேரத்துல கூச்சப்பட்டுக்கிட்டு கோயில்ல எப்படி போய் கேட்க எப்படி வரிசையில நிக்கேன்னு போய் நினைப்போம்ல, அப்படிலாம் நினைக்க கூடாதுக்கா. கோயில்ல போய் நிக்கிறதுக்கு கூச்சப்படவே கூடாதான். சரிடி சொல்லிட்டல்ல, இனிமே என் வேட்டையை மட்டும் பாரு.
ஆமா, இவங்க பெரிய வேட்டையாடு விளையாடு கமல், அப்படியே வேட்டையாடி தள்ளிடுவாங்க.
மிஸ்டர் சைக்கோ செல்லத்தாயி, பூஜை எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பாங்களாம்? உங்க தவ புதல்வன் ஏதாவது சொன்னாரா?
அவன் எதுவும் என்கிட்ட சொல்ல மாட்டான்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். ஓயாம கேட்டுக்கிட்டு இருக்காதே, தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
ஊர் உலகத்துல யாரையும் விட்டு வைக்க மாட்டீங்களா? எல்லாரையும் தோலை உரிச்சு தொங்க விட்டுருவீங்களா?
அதை அப்படியே சொல்லி சொல்லி பழகிட்டு. இந்த நந்தினி பிள்ளை என் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கு. எங்கள் வீட்டுக்காரரு எங்கள் அம்மா எல்லாரும் சேர்ந்து கட்டன் ரைட்டாக சொல்லிட்டாங்க, இந்த பிள்ளையை தான் கெட்டி வைக்கணும்னு. அதனால வேற வழி இல்லாமல் நானும் ஒத்துக்கிட்டேன். சரி, இனிமே இவ கூட பழகி வச்சு இருந்துக்கிட வேண்டியதான். என்ன செய்ய, இவ தானே என் வீட்டு மருமவா, என் வீட்டில் வந்து இவ தான் கிடக்க போறா. இனிமே இவ கூட சண்டை போட்டு என்ன செய்ய? பிறகு நாளை பின்ன என்னைய வீட்டை விட்டு போன்னு விரட்டி விட்டுட்டான்னா ஐயையோ அதெல்லாம் வேண்டாம்ப்பா, இனிமே இவ கூட நல்லபடியாக இருந்துக்கிடுதேன்.
ஆண்டிக்கு என்ன சுத்தமா பிடிக்காது. ஆனா என்னன்னு தெரியல, இன்னைக்கு என்னை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சிருக்காங்க. கடவுளே, எதுவும் பிரச்சனை ஆயிடக்கூடாது. பூஜை எப்ப ஆரம்பிப்பாங்க? நேரம் ஆகுதே.
வரும்போது ஐயோ ஆரம்பிச்சிடக்கூடாதே ஆரம்பிச்சிடக்கூடாதேன்னு ஓடி வந்தீங்க. இப்போ எப்போ ஆரம்பிப்பாங்க எப்போ ஆரம்பிப்பாங்கன்னு எரிச்சல் படுதீங்க.
அது ஒண்ணும் இல்ல ஒத்த ரோசா, சுத்தி விளக்கா எரியுதா, ஃபேன் போடல, வெக்கையா இருக்கு, அது அவங்களுக்கு வேர்த்துக்கிட்டு வருது, அதனாலதான் இப்படி பேசுதாங்க. ஆமா செல்வி, நீ சொல்றது உண்மைதான். ஃபேன் போடலைன்னா எனக்கு கசகசன்னு வேர்த்துக்கிட்டு வரும். வேர்த்துக்கிட்டு வந்துச்சுன்னா தலையை சுத்த ஆரம்பிச்சிரும். அதனாலதான் யோசிக்கேன், கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னாவது டக்குன்னு வேலையை முடிச்சிட்டு போகலாம். தலைவர் வந்தாதானே ஆரம்பிப்பாங்க, அவர் என்ன காணுமே. ராணிக்கா, உங்க வீட்டுக்காரர் எங்க போனாரு? அவர் வந்த பிறகுதான் பூஜை ஆரம்பிக்க முடியும். ஒரு போன் அடிச்சு கூப்பிடுங்களேன்.
ஆமாம், ஃபோன் அடித்தா மட்டும் அப்படியே பறந்து வந்துருவாராக்கும். அவர் வார நேரத்துக்கு தான் வருவார். நான் ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டார். அவர் எத்தனை மணிக்கு பூஜை ஆரம்பிக்கணும்னு கரெக்டாக கணக்கு வச்சிருப்பாரு. கரெக்டாக வருவார். எல்லாரும் அவரை பற்றியே குறை சொல்லிக்கிட்டே கிடக்கீங்க.
ஏம்மா வந்தவங்கெல்லாம் மறக்காம டோக்கன் வாங்கிக்கிட்டீங்களா?
அதெல்லாம் வாங்கியாச்சு தலைவரே, சீக்கிரம் பூஜை ஆரம்பிங்க.
ஏம்மா இருமா, ஏழு மணிக்கு தான் பூஜையை ஆரம்பிக்கணும், இன்னும் கொஞ்சம் நேரம் கிடக்கு.
ஏழு மணிக்கு தான் பூஜையா? அப்ப முதலே சொல்லியிருந்தா கொஞ்சம் லேட்டா வந்திருப்போம்ல. ஐயோ அம்மானு ஓடியில வந்தோம்.
ஆறு மணிக்குன்னு சொன்னதுனால தான் ஆறரைக்காவது வந்து சேர்ந்தீங்க. ஏழு மணிக்குன்னு சொல்லியிருந்தா எட்டு மணிக்குள்ள வந்திருப்பீங்க.
தலைவர் நம்மளை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காருக்கா.
ஏம்மா எல்லாரும் டோக்கன் வாங்கிட்டீங்கல்ல? யாரும் மறக்கல? ஏன்னா கடைசியில் பிரைஸ் இருக்கு.
சோப்பு டப்பா தானே கொடுக்க போறாரு, அதைத்தான் பெரிய பிரைஸ் பிரைஸுங்காராக்கும்.
தலைவர் என்னாச்சி, ஃபர்ஸ்ட் பிரைஸ் என்ன தர போறீரு?
எதா இருந்தா என்ன டீ, எதுனாலும் எனக்கு தான் கிடைக்க போகுது. நீ அதை பத்தி ஏன் கவலைப்படுத? எதுனாலும் எனக்கு பரவாயில்ல.
அது எப்படி உங்களுக்கு தான் கிடைக்க போகுதுன்னு நீங்க சொல்லுவீங்க? உங்களுக்கு கிடைச்சா நாங்களாம் சண்டை போடுவோம்ல.
நான் என்ன ஏமாத்தியா வாங்குதேன்? நேர்மையான வழியில எனக்கு கிடைக்க போகுது, அதுக்கு ஏன் நீ குறுக்க வர?
நேர்மையாக கிடைச்சாலும் நேர்மை இல்லாமல் கிடைச்சாலும் அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. தலைவர் பொண்டாட்டிக்கு கொடுத்தாருன்னா ஆள் பார்த்து கொடுக்காரு, நாங்கள் சண்டை போடுவோம்மா. அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஆமாப்பா, தலைவர் பொண்டாட்டிக்கு பிரைஸ் கிடைச்சா நாங்க சண்டை போட தான் செய்வோம். அது எப்படி அவங்க டோக்கன் மட்டும் கரெக்டா வரும்?
ஏக்கா அவங்களுக்கெல்லாம் பிரைஸ் உழாதுக்கா, உளுந்த பிறவு பார்த்துக்கிடுவோம். இப்பவுமே சண்டை போடாதீங்க.
அதுவும் சரிதான் டி, உளுந்தா பாத்துக்கிடுவோம்.
ஏம்மா பேசிக்கிட்டே இருக்க போறீங்களா? பூஜையை ஆரம்பிக்கவா?
ஆரம்பிங்க தலைவரே, ஆரம்பிங்க. அதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி, பூஜையை ஆரம்பிக்கப்படுகிறது. எல்லாரும் மந்திரத்தை சொல்லி பூஜையை பண்ணி முடிங்க.
சரி அண்ணாச்சி, நீங்க ஒரு ஓரமா போய் உட்காருங்க, கால்லாம் வலிக்க போகுது. பொம்பளைங்க பூஜை பண்ற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை? அங்கிட்டு போய் ஒரு சேரை போட்டு உட்காருங்க. பூஜை முடிஞ்ச பிறகு உங்களை கூப்பிடுதோம்.
சரிம்மா, நான் அங்கிட்டு போய் ஒரு ஓரமாக உட்காந்துருக்கேன். பூஜை முடிஞ்ச பிறகு கூப்பிடுங்க.
முதல்ல ஒரு பிள்ளையார் பாட்டு பாடி யாராவது ஆரம்பிங்கடி.
லட்சுமி நீயே பாடிரு.
நானா பாட்டு பாடணும்?
லட்சுமி ஒரு பிள்ளையார் பாட்டை பாடு.
சரி, அப்பனா நானே பாடுதேன். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
பிள்ளையார் பாட்டு பாடியாச்சு, அடுத்து என்ன செய்யணும்?
அடுத்து ஒவ்வொரு மந்திரமா சொல்லி குங்குமத்தை எடுத்து விளக்கு மேல அர்ச்சனை பண்ணணும்.
குங்குமத்துக்கு அடுத்து பூவை வச்சு அர்ச்சனை பண்ணணும். அதுக்கு பிறகு தீபாராதனை காட்டி முடிக்க வேண்டியதான். அவ்வளோதானா? நான் கூட என்னமோ ரொம்ப நேரம் நடக்கும் போலன்னு நினைச்சேன்.
இதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிருங்கா. மெதுவா எல்லா மந்திரத்தையும் சொல்லணும்ல.
அப்படியா? சரி டீ சொல்ல ஆரம்பிங்க.
நான் மந்திரத்தை சொல்ல சொல்ல எல்லாரும் குங்குமத்தை எடுத்து விளக்கு மேல போட்டு அர்ச்சனை பண்ணுங்க என்ன.
ஆ ஆட்டும் ஆட்டும், மந்திரத்தை சொல்லுங்கக்கா.
ஓம் துர்கா தேவியை நமக, பராசக்தியை நமக. ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நல்லபடியா பூஜை முடிஞ்சிட்டு எல்லாரும் இனிமே எந்திக்கலாம்.
எம்மாடி, நல்லபடியா எந்த குறையும் இல்லாம பூஜை முடிஞ்சிட்டுப்பா. எல்லாரும் எந்திங்க, இனிமே போய் பிரைஸ் வாங்குற இடத்துக்கு போங்க. வருமோளே, நம்ம வேணா வீட்டுக்கு போயிருவோமா? சோப்புட்டப்பா எனக்கு வேண்டாம்.
எத்தே கொஞ்ச நேரம் இருப்போம் தே, பிரைஸ் நம்மளுக்கு விழுந்துட்டுன்னு என்ன செய்ய, வாங்கிட்டு போவோம்.
வீட்டுல சோப்பட்டப்பா இல்லையாக்கும், இப்படி சோப்பட்டப்பா சோப்பட்டப்பான்னு அலையுதே.
சரி கொஞ்ச நேரம் இருங்களே.
விளக்கு பூஜையில கலந்துக்கிட்டு எல்லாரும் இங்க வந்துட்டீங்களாம்மா?
எல்லாரும் வந்துட்டோம், நீங்க சீக்கிரம் வேலையை ஆரம்பிங்க.
எல்லாரும் வந்துட்டீங்களா? ரொம்ப நல்லதும்மா. அப்ப நான் பரிசு கொடுக்குற விழாவை ஆரம்பிச்சிருவோமா?
பத்து ரூபா சோப்பு டப்பாய்க்கு என்னத்துக்கு ஒரு விழா? எவ்வளவு ஒரு மூணு பேரை கூப்பிட்டு சோப்பு டப்பாயை கையில கொடுத்து அனுப்ப வேண்டியதானே?
முனியம்மாக்கா என்ன சொல்லுதீங்க? சோப்பு டப்பாயா?
ஆமா, பிரைஸுக்கு சோப்பு டப்பா தானே கொடுக்க போறீரு. அடியே, எவ வீட்டுல சோப்பு டப்பா இல்லையோ கையை தூக்குங்கடி, உங்களுக்கு கொடுக்கட்டும். இருக்கிறவ வீட்டுக்கு மறுபடியும் எதுக்கு ஒரு சோப்பு டப்பா கிடைச்சிக்கிட்டு? அதெல்லாம் வேண்டாம். எவளுக்கு இல்லையோ அவ மட்டும் கையை தூக்கி வாங்கி போய்கிட்டே இரு. மத்தவங்க நேரத்தை கெடுக்காதீங்க.
சோப்பு டப்பா தான் எல்லா வீட்லயும் இருக்குமே, எந்த வீட்லயும் சோப்பு டப்பா இல்லாம இருக்க போகுது?
எத்தே, நம்ம வீட்டுல சோப்பு டப்பா இருக்கா? உடஞ்சிட்டா? அடியே ஒத்த ரோசா, சும்மா கடடி, மானத்தை வாங்காத. சோப்பு டப்பாலாம் வீட்டுல இருக்கு.
சோப்பு டப்பாயா இருந்தாலும் சரி, தீப்பெட்டி டப்பாவா இருந்தாலும் சரி, மொத பரிசு எனக்கு தான்.
அது எப்படிம்மா மொத பரிசு உனக்கு தான் கிடைக்கணும்னு நீ சட்டமா சொல்லுதே? நானும் தானே நூறு ரூபா கட்டியிருக்கேன், எனக்கும் தான் மொத பரிசு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப நாங்க மட்டும் என்ன ஓசிலே விளக்கு பூஜைக்கு வந்திருக்கோம்? நாங்களும் நூறு ரூபா கட்டி டோக்கன் வாங்கியிருக்கோம். நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா? நானும் நூறு ரூபா கட்டியிருக்கோம்ல.
ஐயோ கடவுளே, ராத்திரி ஆறு மணிக்கு மேலே எனக்கு கண்ணு தெரியாதுப்பு. என்ன எதுக்குப்பு இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க? எல்லாரும் என்ன பூ செய்தீங்க? எவ்வளோ ஒருத்தி என்கிட்ட இருந்து நூறுரூவாயை வேற பிடுங்கிட்டா, எதுக்குன்னு ஒன்றும் புரியலையேப்பு.
எங்க வீட்ல ஒண்ணு கிடையாது, ரெண்டு டோக்கனு. அதனால யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பா பிரைஸ் கிடைச்சே ஆகணும்.
எங்க வீட்லயும் ரெண்டு பேர் தாம்மா, நானும் என் மவளும் ரெண்டு டோக்கனு. நாங்க மட்டும் என்ன சும்மாவா? நாங்களும் ரெண்டு பேர் இருக்கோம்ல. ஒரு ஊர் தலைவர் முன்னால நின்னுக்கிட்டு இருக்காரு, கொஞ்சமாட்டு இவளுக்கு மதிக்காளுகளா? சரி, அவரை தான் மதிக்கல, அவர் ஒரு டம்மி பீஸு தலைவர்னு முடிவு பண்ணி வச்சுட்டாளுக. அதனால அவர் எப்படி போனாலும் மதிக்க மாட்டாளுக. நான் ஒரு தலைவி இங்கனுக்குள்ள நடுவில் உட்காந்துருக்கோம்ல, என்னையவாது மதிக்காளுகளா? என்ன பேச்சு பேசுதாளுக?
ஏம்மா இப்போ பரிசு கொடுக்க ஆரம்பிக்கவா, இல்லைன்னா நீங்களே பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு போறீங்களா?
அட சீக்கிரம் பரிசை கொடுங்க தலைவரே, நேரம் ஆயிட்டு பாருங்க. வீட்டுக்கு போய் ராமுக்கு வேற தோசை சுட்டு கொடுக்கணும்.
நெட்டச்சி, உங்க வீட்டில் ராத்திரி தோசையா? எங்க வீட்டில் இன்னைக்கு தோசை தான்.
அப்படியாக்கா, ரெண்டு பேர் வீட்டில் இன்னைக்கு தோசையா? நான் போய் தான் தேங்காய் சட்னி வைக்க போறேன். நீங்க என்ன சட்னி வைக்க போறீங்க?
நான் தக்காளி சட்னி டீ வீட்டில் எல்லாம் வதக்கி வச்சுட்டு வந்துட்டேன். போய் மிக்சியில் போட்டு அரைச்சா மட்டும் போதும்.
அது நேற்று தான் ஊர்ல இருந்து வந்தோமா, வீட்டில் காய்கறி ஒன்றும் இல்லை. ராமு காலையிலே சொல்லிட்டு போனாரு, சாயந்தரம் வந்து காய்கறிலாம் வாங்க போவோன்னு. ஆனால் விளக்கு பூஜைக்கு வந்துட்டோம் பார்த்தீங்களா, அதனால காய்கறி ஒன்றும் வாங்க முடியல. இப்போ நாளைக்கு தான் போய் காய்கறிலாம் வாங்கணும். வீட்டில் ரெண்டு தேங்காய் கிடக்கு, அதனால தேங்காய் சட்னி வச்சு இன்னைக்கு சாப்பிட்டுக்கிட வேண்டியதான். நாளைக்கு போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு தான் தக்காளி சட்னி வைக்கணும். நம்மளுக்கெல்லாம் தக்காளி சட்னி இருந்தால் தான்ப்பா நல்லா சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
அப்பனா பூஜை முடிஞ்சு வரும்போது எங்க வீட்டுக்கு வரியா? கொஞ்சம் தக்காளி சட்னி அரைச்சி தாரேன், ஒரு கிண்ணத்துல போட்டு கொண்டுட்டு போ.
அப்படியாக்கா, அப்பனா சரி, பூஜை முடிஞ்சோடனே வாரேன். கொஞ்சம் சட்னி மட்டும் தாங்க. நம்மளுக்கு தக்காளி சட்னி இருந்தால் தான் நல்லா சுள்ளுன்னு வயிற்றுக்குள்ளே இறங்கும். தேங்காய் சட்னி வாய்க்கு விளங்க மாட்டேக்கிக்கா.
லட்சுமிக்கா, இன்னைக்கு நீங்க என்ன குழம்பு வச்சீங்க? அந்த கொடுமையை ஏண்டி கேட்க, இன்னைக்கு காலையில இருந்து ஒரே போராட்டமா தான் இருக்கு. என்ன குழம்புன்னு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் போராடிக்கிட்டு இருக்கீங்க?
கோயில்ல வச்சு அதெல்லாம் பேச முடியாது டி, வெளியே போன பிறகு சொல்லுதே.
ஏம்மா ஒரு மனுஷன் இங்கே குத்துக்கல்லு மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க. ப்ரைஸ் கொடுக்கணுமா வேண்டாமா? உங்களுக்காண்டி தானே என் வேலையெல்லாம் போட்டுட்டு இங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன்.
எல்லாரும் பேசாம இருக்க போறீங்களா இல்லையா? தலைவர் பிரைஸ் கொடுக்க வேண்டாமா?
லட்சுமி அக்கா, நம்ம நிலைமைய பாத்தீங்களா? பிள்ளை பூச்சிக்கெல்லாம் கோபம் வர்ற அளவுக்கு ஆயிட்டு நம்ம நிலைமை.
சரி சரி, அமைதி இருங்கட்டி, பிரைஸை வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம்.
எல்லாரும் நல்லா கவனிங்கம்மா, மூணாவது பரிசுக்கான டோக்கனை இப்போ எடுக்க போகிறேன்.
ஏங்க எனக்கு மூணாவது பிரைஸ் எல்லாம் வேண்டாம், மொதல் பிரைஸ் தான் வேணும். மாத்தி கீத்தி சொல்லிடாதீங்க.
ஏம்மா எல்லாரும் நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்கள் கண்ணு முன்னால் தான் இந்த பானை இருக்குது. அதுவும் கண்ணாடி பானை தான். உள்ளே கிடக்கிற டோக்கனு பூரா உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நல்லா தெரியுதுல்ல? உங்கள் முன்னால் தான் நான் கையை விட்டு எடுக்க போகிறேன். எந்த டோக்கன் வருதோ அதை அப்படியே உங்ககிட்ட காட்டுதேன். சரியா? நான் எதுவும் கோல்மால் வேலையெல்லாம் பார்க்கலம்மா. என்னை யாரும் தப்பாலாம் நினைக்காதீங்க.
நம்ம குற்றாலத்தில் வச்சு பேசுனதெல்லாம் கூட இருந்து கேட்ட மாதிரில இவர் சொல்லுதாரு.
அண்ணாச்சி என்ன இப்படி பேசுதீங்க? உங்க மேல யார் சந்தேகப்படுவா? நீங்க எங்க கண்ணு முன்னால தானே செய்வீங்க. உங்க மேல யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. எந்த டோக்கன் வருதோ அதை நாங்க மனசார ஏத்துக்கிடுதோம்.
டோக்கன் எடுக்க போகிறேம்மா, எல்லாரும் நல்லா பார்த்துக்கோங்கன்னு. பத்தாம் நம்பர் டோக்கன் விழுந்திருக்குமா. பத்தாம் நம்பர் யார் வச்சிருக்கா?
தலைவர் அண்ணாச்சி, பத்தாம் நம்பர் டோக்கன் என்கிட்ட தான் இருக்கு.
பாத்திமா, நீ தான் மூணாவது பிரைஸா? வாமா வந்து வாங்கிக்கோ.
ஆ இந்த வாரம் தலைவரே. என்ன இந்த பாத்திமாக்கு மூணாவது பிரைஸ் விழுந்துட்டு? பரவாயில்ல, கிடைச்சா கிடைக்கட்டும், நம்மளுக்கு தான் மொத பரிசு காத்துக்கிட்டு இருக்கே.
இப்பொழுது மூன்றாவது பரிசு வென்ற பாத்திமாவை வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
தலைவரே முதல்ல கையில பரிசை கொடுத்துட்டு பிறகு வாழ்த்துங்க. டோக்கனை கையில வச்சுக்கிட்டு இருக்கீரு, டோக்கனை தான் பரிசா கொடுக்க போறீரோ?
ஏல ஆரஞ்சு மண்டையா, உன்னை எதுக்கு கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிருக்கேன்? சும்மா நின்று வேடிக்கை பார்க்கவா? அந்த மூணாவது பிரைஸை எடு.
மூணு சோப்பு டப்பா எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வேறையாக்கும். சட்டை பாக்கெட்டுக்குள்ள ஒண்ணு, பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள ஒண்ணுன்னு வச்சு கொண்டு வர வேண்டியதானே.
என்ன முனியமாக்கா வந்ததுல இருந்து சோப்பட்டப்பா சோப்பட்டப்பான்னு இருக்காங்க. இவன் சோப்பட்டப்பா எடுக்கிற மாதிரி தெரியலையே, அட்டைப்பெட்டியில எடுக்கா.
தலைவரே இந்தாங்க மூணாவது பிரைஸு.
மூணாவது பிரைஸ் நல்ல பெருசா இருக்கே. இந்த வருஷம் தலைவர் நல்ல வசமா வாங்கிட்டாரு போல. அட்டைப்பெட்டிக்குள்ள இருக்கு, என்னதான் இருக்கும்?
பாத்திமா, நீ ஜெயிச்சிருக்கிற மூணாவது பரிசு என்னன்னா மூவாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு அழகான கரண்ட் அடுப்பு. இதுல வந்து நீ சோறு குழம்பு எல்லாமே செஞ்சுக்கிடலாமா. இதைத்தான் நீ ஜெயிச்சிருக்க.
கரண்ட் அடுப்பா? எனக்கு விறகு அடுப்பு தான் தெரியும், இதை வச்சு என்ன செய்யன்னு தெரியலையே.
இதுல இருக்கிற வயரை கொண்டு கரண்டில் மாட்டிட்டேன்னு வச்சுக்கோயேன், சோறு குழம்பு கூட்டு பொரியல்னு எது வேணாலும் செய்யலாமா. உனக்கு கேஸ் இல்லைன்னா ஒரு அவசரத்துக்கு இது யூஸ் ஆகும்.
பாத்திமா உனக்கு வேண்டாம்னா அது ஏன்ட்ட கொடுத்துரு. அதுல எப்படி சோறு குழம்பெல்லாம் வைக்கணும்னு எனக்கு தெரியும். எனக்கு இதை பத்தி தெரியலனாலும் பரவாயில்ல, நான் முத முதல்ல ஜெயிச்ச பிரைஸ் இதை யாருக்கும் தர மாட்டேன். எப்படியாட்டும் நான் படிச்சு இதை வச்சு சமையல் பண்ணிக்கிடுவேன். கரண்ட் அடுப்பு ஆட்டையை போட்டுடலான்னு பார்த்தா இந்த பாத்திமா உசாரா இருக்காளே.
ஏம்மா முதல்ல பிரைஸை வாங்கிட்டு இடத்துல போய் உட்காருமா, அதுக்கு பிறகு பேசு. எவ்வளோ நேரம் கையை நீட்டிக்கிட்டே நிற்க, கையெல்லாம் வலிக்கி.
ஆ கொண்டாங்க தலைவரே, ரொம்ப ரொம்ப நன்றி.
மூணாவது பிரைஸ் வாங்கினதுக்கு வாழ்த்துக்கள்மா, போய் உட்காந்துக்கோ.
ஏட்டி ராதா, என்ன சோப்பு டப்பா தான் தருவாரு, என்ன கரண்ட் அடுப்பெல்லாம் கொடுக்காரு, என்ன சங்கதி?
அதான் எனக்கு ஒண்ணும் புரியல. போன வருஷம் டிபன் பாக்ஸும் சோப்பு டப்பாயும் தான் தந்தாரு. இந்த வருஷம் என்னன்னு தெரியல, பெருசு பெருசா கொடுக்காரு. எப்படியும் நம்மளுக்கு மொத பிரைஸ் தானே கிடைக்கும். மொத பிரைஸ் எதுவும் தங்க நகை தருவாரு, இல்லைன்னா ஒரு பெரிய டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் ஏதாவது ஒண்ணு தருவாரு.
தங்க நகை தருவாரா? ஆசை யார விட்டுச்சி.
மூணாவது பிரைஸ் முடிஞ்சிட்டு அடுத்து ரெண்டாவது பிரைஸுக்கான டோக்கன் எடுக்க போறேம்மா. எல்லாரும் நல்லா பார்த்துக்கோங்க.
ஐயோ கடவுளே, ரெண்டாவது பிரைஸ் யாருக்கு உள்ள போகுதுன்னு தெரியலையே.
அடுத்த டோக்கன் நம்பர் அஞ்சுமா. அஞ்சாம் நம்பர் டோக்கன் யார்கிட்ட இருக்கு?
அஞ்சாம் நம்பர் டோக்கன் என் கிட்ட தான் இருக்கு தலைவரே. நான் தான் அந்த அதிர்ஷ்டசாலி.
சில்பா, நீ தான் அஞ்சாம் நம்பர் டோக்கனா? வாமா, உனக்கு தான் அப்போ ரெண்டாவது பிரைஸு.
அட கடவுளே, ரெண்டாவது பிரைஸும் நம்மளுக்கு இல்லாம போயிட்டே, இந்த சில்பாக்குள்ள விழுந்துட்டு.
எத்தே, அப்ப நம்ம ரெண்டு பேர்ல தான் யாருக்கும் மொத பரிசு உள்ள போகுதுன்னு நினைக்கேன். ரொம்ப கனவு காணாதீங்க டி, மொத பிரைஸ் நிச்சயமா எனக்கு தான் உழும். நான் தானே தலைவர் பொண்டாட்டி, எனக்கு தான் அவர் தருவாரு. அது எப்படி தலைவர் பொண்டாட்டிட்டோன்னா மொத பிரைஸ் தூக்கி கொடுத்துருவாரோ? உங்களுக்கு மட்டும் பரிசு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குழுக்களை முதல்ல இருந்து மறுபடியும் வைக்க சொல்லி சண்டை போடுவோம்ல.
ஏம்மா சில்பா, என்னம்மா உட்காந்துக்கிட்டே இருக்க? பிரைஸ் வாங்க வேண்டாமா? எந்திரிச்சு வா.
வர முடியாம தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கேன் தலைவரே. இவளுக்கு பூரா சம்பளம் போட்டு உட்கார்ந்துகிட்டு தோடையை என் மேல வச்சு நல்லா நசுக்கிக்கிட்டு இருக்காளுக. என்னால எந்திரிக்க முடியல, அதனாலதான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அடிய காலை தூக்குங்கட்டி, நான் எந்திரிச்சு போய் பிரைஸ் வாங்கணும்.
ஏல ஆரஞ்சு மண்டையா, ஒவ்வொரு தடவையும் உனக்கு சொல்லணுமா? அந்த ரெண்டாவது பிரைஸை எட.
தலைவரே, ரெண்டாவது பிரைஸ் என்ன தர போறீரு?
ஏம்மா இவ்வளவு தூரம் வந்துட்டேல்ல, கொஞ்சம் பொறு, எடுத்து தாரேன். இந்தாங்க தலைவரே ரெண்டாவது பிரைஸு. ஏம்மா சில்பா, இந்தாம்மா ஐயாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு குக்கரு, ஆறு லிட்டரு குக்கருமா, உனக்கான ரெண்டாவது பிரைஸு.
என்ன தலைவரே, குக்கர் விலை அஞ்சாயிரம் ரூபாயா?
ஆமாம்மா, சாதாரண குக்கரு சில்வரில் வாங்கினோம்னா நம்மளுக்கு அடி பிடிச்சிரும்ல. இதில் அடி பிடிக்காது, ஒட்டாது, ஒன்றும் செய்யாது. நல்ல ட்ரைப்ளை குக்கரு, நல்ல மூணு கோட்டிங் கொடுத்துருப்பாங்களா, உனக்கு நல்ல வசதியாக இருக்குமா. எந்த பொருள்னாலும் நீ சமைக்கலாம். அதனால கொஞ்சம் விலை கூடத்தான், ஐயாயிரம் ரூபா.
அப்படியே தலைவரே, சரி நான் பத்திரமா வச்சுக்கிடுதே. ரொம்ப ரொம்ப நன்றி. எம்மாடி, மொத பிரைஸ் மூவாயிரம் ரூபாய், ரெண்டாவது பிரைஸ் ஐயாயிரம் ரூபாயா?
இந்த முக்காடு போட்டவ பேச்ச நம்பியிருக்கவே கூடாது. சோப்பு டப்பா தான் தருவாருன்னா அதனால நானும் வாய்க்கிலேயே பேசிட்டேன். இப்போ என்னடான்னா மூவாயிரம் ரூபாய்க்கு கரண்ட் அடுப்பு கொடுக்காரு, ஐயாயிரம் ரூபாய்க்கு குக்கர் கொடுக்காரு, அடுத்து என்ன கொடுப்பாருன்னு தெரியலையே.
ஆண்டவா, மொத பரிசு என்னன்னு தெரியலையே, அது எனக்கே கிடைக்கணும். காளியாத்தா, மாரியாத்தா, முருகா, எனக்கே மொத பரிசு கிடைக்கணும், அருள் புரிங்க தாயே.
அடுத்தது மொத பரிசு யாருக்குன்னு சொல்ல போறேன்.
சீக்கிரம் சொல்லுங்க தலைவரே, அதை கேட்க தான் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிம்மா, இருங்க டோக்கன் எடுக்கேன்.
மொத பிரைஸ் என்ன கொடுப்பாருன்னு தெரியலையே, நிச்சயமா மொத பிரைஸ் எனக்கு தான் கிடைக்கும்.
அடுத்த டோக்கன் எடுத்தாச்சுமா.
எடுத்துட்டீங்கன்னு தான் எங்களுக்கு தெரியுதே. நம்பரை சொல்லுங்க.
நம்பர் பதினெட்டுமா. யார்கிட்ட இருக்கு? முத பிரைஸ் ஜெயிச்சவங்க பதினெட்டாம் நம்பர் வந்து வாங்கிக்கோங்க.
ஏம்மா பதினெட்டாம் நம்பர் டோக்கன் ஏன்ட்ட தான் இருக்கு. அட கடவுளே, மொத பிரைஸ் நம்மளுக்கு விழுந்திருக்கு. நந்தினி தலைவர்கிட்ட சொல்லு. தலைவரே, நந்தினிட்ட தான் இருக்கு பதினெட்டாம் நம்பர் டோக்கனு.
அப்படி போடு, நந்தினிக்கே முத பிரைஸ் விழுந்திருக்கு. வாமா வந்து பிரைஸை வாங்கிக்கோ.
ஏம்மா நான் போகலம்மா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. பரிசு வாங்க போறதுக்கு யாராவது தயக்கப்படுவாங்களா? போய் தைரியமா வாங்கிட்டு வாமா.
நந்தினிமா போ, என்ன உட்காந்துக்கிட்டு இருக்க? எந்திரிச்சு போய் பிரைஸ் வாங்கு. கடைசியில நம்மளுக்கு ஒரு ஆறுதல் பரிசு கூட கிடைக்காம போயிட்டே.
நந்தினி, மொத பிரைஸ் வாங்கினதுக்கு வாழ்த்துக்கள்.
மொத பிரைஸ் வாங்கின நந்தினிக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு அழகான வெள்ளி குத்து விளக்கு பரிசா கிடைச்சிருக்கு.
அப்படி போடு, நல்ல வெள்ளி குத்து விளக்கு அவங்க வீட்டு மருமகளுக்கே கிடைச்சிருக்கே.
நந்தினி வாழ்த்துக்கள்மா.
ரொம்ப நன்றி அங்கிள்.
பரிசு கொடுக்கிற விழா நல்லபடியா முடிஞ்சிட்டு பரிசு வாங்கின எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அவ்வளவுதானா? வேற ஒண்ணும் கிடையாதா?
பிரசாதம் இருக்குமா. புளியோதரையும் சக்கரை பொங்கலும் வாசல்ல எல்லாரும் போகும்போது வாங்கிட்டு போங்க.
கடைசியில இருந்து ஒத்த சோப்பு டப்பா கூட கிடைக்காம போயிட்டே.
பிரைஸ் வாங்காதவங்க யாரும் கவலைப்படாதீங்க. சோப்பு டப்பான்னு தான் ஞாபகம் வருது. எல்லாருக்கும் ஆறுதல் பரிசா ஆளுக்கு ஒரு சோப்பு டப்பா இருக்கு, வாங்கிட்டு போங்க.